Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
சென்ற இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த உலகின் முதல் சைபர் தாக்குதல் குறித்த சுவாரஸ்ய தகவல் இப்போது வெளியாகியுள்ளது. ஈரானின் இஸ்பஹான் மாகாணம் நடான்சு நகரில் அணுசக்தி தளம் இருக்கிறது. அங்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அணு ஆயுதங்களை தயாரிக்கும் முயற்சியில் ஈரான் விஞ்ஞானிகள் இறங்கினர். இதை தடுக்க அமெரிக்காவின் உளவு அமைப்பான சிஐஏவும் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டும் ரகசிய திட்டத்தை வகுத்தன. இரு நாடுகளின் உளவு அமைப்புகளும் இணைந்து ஸ்டக்ஸ்நெட் என்ற வேர்ம் வகை கணினி வைரஸை உருவாக்கின. ஆனால் சைபர் தாக்குதலை தடுக்கும் வகையில் ஈரானின் நடான்சு அணுசக்தி தளத்தின் கணினிகள் முன்னெச்சரிக்கையாக இணைய இணைப்புகளில் இருந்து துண்டிக்கப்பட்டு இருந்தன. இதனால் இணையம் வழியாக ஸ்டக்ஸ்நெட் பரப்ப முடியவில்லை. எனவே யூஎஸ்பி போர்ட் மூலம் ஈரானின் அணுசக்தி தள கணினியில் ஸ்டக்ஸ்நெட் வைரஸை பரப்ப உளவாளிகள் முடிவு செய்தனர். இதற்காக நெதர்லாந்தைச் சேர்ந்த பொறியாளர் எரிக் என்பவரை ரகசிய உளவாளியாக நியமித்தனர். அவர் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் நகரில் உள்ள போக்குவரத்து நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். எரிக் மூலமாக ஸ்டக்ஸ்நெட் வைரஸ் ஈரானில் பரப்பப்பட்டது. முதலில் நடான்சு அணுசக்தி தளத்தோடு தொடர்புடைய நிறுவனங்களின் கணினியில் இந்த வைரஸ் யூஎஸ்பி வழியாக செலுத்தப்பட்டது. ஈரானில் சுமார் பனிரெண்டாயிரம் கணினிகளில் பரப்பப்பட்ட இந்த வைரஸ் கடைசியாக நடான்சு அணுசக்தி தளத்தின் கணினியில் ஊடுருவியது. இதன் பிறகு இந்த வைரஸ் கதிரியக்க தனிமமான யுரேனியத்தை செறிவூட்ட பயன்படுத்தும் உபகரணங்களில் பழுதை ஏற்படுத்தியது. ஐந்து மாத போராட்டங்களுக்கு பிறகே ஈரான் பொறியாளர்கள் ஸ்டக்ஸ்நெட் வைரஸை கண்டுபிடிக்க முடிந்தது. இதுவே உலகின் முதல் சைபர் கிரைம் தாக்குதலாகும். இந்த வைரஸ் தாக்குதலால் ஈரான் விஞ்ஞானிகளுக்கு அணு ஆயுத ஆராய்ச்சியை முதலில் இருந்து தொடங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. மேற்காசியாவில் பதற்றமான சூழல் இருக்கும் நிலையில் உலகின் முதல் சைபர் தாக்குதல் குறித்த செய்தி இப்போது வெளியாகியுள்ளது.